Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So இது வந்து மண்டேயோட vlog. இது ஒரு குட்டி vlog தான். ஸோ லஞ்ச் வந்து ரெடி ஆகிட்டு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன வேலை முடிச்சுட்டு சாப்பிட்ற வேலை தான். அண்ட் நாளைக்கு பொங்கல் இல்லையா? ஸோ அதனால் வந்து இன்னைக்கு இந்த சாமி படத்தில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் நான் ஆல்ரெடி முடிச்சு வச்சுட்டேன். ஸோ மஞ்சள் குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் இன்றைக்கே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு சாமி கும்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் பொங்கல் வச்சு படைச்சு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு இப்போ வந்து எல்லாமே மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். இதை முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு லஞ்ச் ரெடி ஆயிரும். ஸோ லஞ்ச் எடுத்து சாப்பிட்றலாம்.
Hi friends.
இந்த வாட்டி லாங் ஹாலிடேஸு எல்லா குழந்தைங்களுக்குமே வீட்டில் வச்சு எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. ஸோ நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது.
இன்னைக்கு 9 days leave.
9 days leave விட்டுருக்காங்க. நாங்கள் எப்போவுமே வந்து ட்ரிச்சி போவோம். அந்த டைமெல்லாம் 2-3 டேஸில் போயிட்டு உடனே வர மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் நாங்கள் ட்ராவல் பண்ணல, இங்கே தான் இருக்கோம், சென்னையில் தான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது. எப்போவுமே பொங்கல் தீபாவளினா வந்து நாங்கள் ட்ரிச்சி தான் போவோம். இந்த வாட்டி தான் இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். அது இந்த டைம்னு பார்த்து இவனுக்கு இவ்வளோ லாங் ஹாலிடேஸு. ஸோ வீட்டில் உட்காந்து நல்லா அடம் பண்ண போகிறாரு. சரி வாங்க மஞ்சள் குங்குமம் வைக்கலாம்.
கலர்ஃபுல்லா நல்லா அடம் பண்ணலாம்.
ஸோ லன்ச் வேலை பார்த்துட்டே அப்படியே வந்து சாமி படத்துக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தேன். Because நம்ம பொங்கல் அன்னைக்கு எந்திரிச்சு நம்மளுக்கு சமைக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஆன் டைமுக்கு நம்ம வச்சு சாமி கும்பிடணும். ஸோ அதனால் வந்து அன்றைக்கே வந்து குளிச்சுட்டு வந்துட்டு முன்னாடி நாளே வந்து சாமி படத்துக்கெலாம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சாச்சு. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட எங்கள் வீட்டில் வந்து அப்படி தான் முன்னாடி நாளே வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்துட்டு, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜும் செய்ய மாட்டோம் வீட்டில். ஸோ அதனால வந்துட்டு ஒரு ஈவினிங் போல் அந்த மாதிரியே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுவோம். மார்னிங் வந்து சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டுப்போம். அண்ட் அன்றைக்கி லன்ச் நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தேன். புதினா ரைஸும் உருளைக்கிழங்கு வறுவலும். இந்த புதினா ரைஸ் எப்படி செஞ்சேன் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் என் பையனுக்கு வந்து எப்போவுமே இந்த கொத்தமல்லி சாதம் புதினா சாதம் இதெல்லாம் ரொம்ப விரும்பவே மாட்டான். ஸோ அவன் வந்து கொஞ்சம் ஓகே ஓகேவாக தான் சாப்பிட்டான். பட் ஹஸ்பண்ட் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அண்ட் இதை நான் வந்து எடுத்த ரெசிபி vlog வந்து நான் வச்சுருக்கேன். நல்லா இருந்ததுன்னா அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். பட் நிஜமாக நல்லா இருந்தது. ஸோ அதை வந்து தனியாக ஒரு vlog-ஆக நான் போடுறேன்.
அண்ட் வந்து சஷ்வந்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சரி அவன் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாசப்படியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். ஆல்ரெடி வந்து எல்லாமே ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சாச்சு பொங்கல் க்ளீனிங் பண்ணும்போது. பட் ஸ்டில் வந்து அழுக்காகும் இல்லையா? ஸோ வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வாசப்படி, கதவு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி வச்சுட்டு நானும் லஞ்சு சாப்பிட உட்காந்தாச்சு. புதினா ரைஸு, ஊறுகாய், வத்தல், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல். சஷ்வந்த் சார் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதில் நான் நிறைய கடலைப்பருப்பு போட்டேன்னா அவனுக்கு வந்து வேர்க்கடலை பிடிக்காது. ஸோ எதுக்கு இவ்வளோ கடலை போட்டீங்க அப்படின்னு சொல்லி என்னை திட்டிகிட்டு இருந்தான். அண்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து வாசப்படிக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு அடம் பிடிப்பான் சஷ்வந்த். பட் வந்து இந்த டைம் என்னமோ வந்துட்டு சும்மா வந்து வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தார். நான் கூட கேட்டேன் வைக்கணுமான்னு. வேண்டாம் வேண்டாம், நான் வந்து விளையாடுற வேலையில் பிஸியாக இருக்கேன், ஸோ நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த பூவெல்லாம் கூட நம்ம வாசலில் கட்டுவோம் இல்லையா? ஸோ முன்னாடி நாளே போகி அன்றைக்கே கட்டிடுவோம் பொங்கலுக்கு முன்னாடி நாள். அதையும் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கட்டிட்டாங்க. ஸோ வாசப்படி, கதவு எல்லாத்துலேயும் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சோன்னே தான் ஏதோ வீடே வந்து அந்த கதவு திறக்கும் போதே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. அண்ட் ரொம்ப நாள் கழித்து இந்த குத்து விளக்கையும் எடுத்தாச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் விஜயதசமி ஆயுத பூஜைக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன் இந்த குத்து விளக்கும் எடுத்து எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சது. அதுக்கப்புறம் இப்போ தான் எடுக்கிறேன். ஸோ 2 விளக்குக்குமே வச்சுட்டு அண்ட் இந்த 2 பானையில் தான் நான் பொங்கல் வைக்க போகிறேன். ஸோ ஒன்று வந்து வெண்கல பானை, ஒன்று வந்து அலுமினியம். Because ரெண்டுமே பெரிய பானை இருக்குது, ரெண்டுமே வெண்கலம். பட் வெயிட் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் இதிலே பண்ணிக்கலாம். நாங்கள் 3 பேர் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு குவான்டிட்டி இது கரெக்டாக இருந்தது. ஸோ இதெல்லாம் மேலே வந்து பரணியிலேருந்து ஹஸ்பண்டை எடுத்து தர சொல்லி எல்லாமே வாஷ் பண்ணி நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ that morning வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம மார்னிங் எந்திரிச்சு எதையும் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ அண்டு டின்னர் ஒர்க்கும் முடிச்சாச்சு.
ஸோ ஹாய், இன்னியோட ஒரு குட்டி vlog பார்த்துருப்பீங்க. இப்போ நைட்டு வந்து 9:30 ஆயாச்சு, டின்னர் முடிச்சாச்சு. ஸோ சேமியா கிச்சடி தான் இன்னைக்கு பண்ணேன், பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ தூங்க போகிறோம். எல்லாமே ரெடியாக, பானை பொங்கல் வைக்கிறதுக்கு பானை எல்லாமே ரெடியாக வாஷ் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு வந்தாச்சு. மார்னிங் சீக்கிரமாக ஆக்சுவலி வந்து 5, 5:30க்கு எந்திரிக்கணுங்கிற பிளான் வச்சுருக்கேன். பட் தெரியல, காலையில் கொஞ்சம் குளிராக இருக்கு இல்லையா, அதனால எந்திரிக்க தோண மாட்டேங்குது. பட் நாளைக்கு எப்படியாவது எந்திரிக்கணும், எந்திரிச்சு சீக்கிரமாக சமைச்சு சீக்கிரம் சாமி கும்பிடணும். அண்ட் ஹாப்பி பொங்கல் எல்லாத்துக்குமே. அண்ட் பாய். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.